அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை சேர்ந்தவர் ஸ்ரீபதி. வயது இவங்களுக்கு 23. இவர் ஏலகிரி மலையில் கல்வி கற்ற பின்னர் பிஏ பிஎல் சட்டப்படிப்பை முடித்திருக்கின்றார். படித்து கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு திருமணம் ஆகி குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி சிவில் நீதிபதி தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வுக்கு தயாராகி வந்த ஸ்ரீபதி பிரசவ தேதியும் தேர்வு தேதியும் ஒரே நாளில் வந்ததால் அதிர்ச்சி அடைந்தார். இந்த நிலையில் தேர்வுக்கு முந்தைய நாளே ஸ்ரீபதிக்கு பிரசவமாகி குழந்தை பிறந்திருக்கின்றது. குழந்தை பிறந்தாலும் தேர்வு எழுதுவதில் உறுதியாக இருந்த ஸ்ரீபதி தனது கணவர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் உதவியுடன் பிரசவமான 2வது நாளில் காரில் பயணம் செய்து சிவில் நீதிபதி தேர்வு எழுதியிருக்கின்றார். இந்த நிலையில் சமீபத்தில் வெளியான டிஎன்பிஎஸ்சி சிவில் நீதிபதி தேர்வு முடிவில் ஸ்ரீபதி சிவில் நீதிபதியாக தேர்வாகியிருக்கின்றார். இதன் மூலம் ஜவ்வாது மலையில் 23 வயதில் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ள பழங்குடியின பெண் என்ற பெருமையை அவர் பெற்றிருக்கின்றார். இது குறித்து ஜவ்வாது மலையில் பணியாற்றும் அரசு பள்ளி ஆசிரியை மகாலட்சுமி என்பவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவு இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதன்படி பழங்குடியின பிரிவில் முதல் பெண் சிவில் நீதிபதி ஸ்ரீபதி எனவும், ஜவ்வாது மலையில் பிறந்து ஏலகிரி மலையில் கல்வி கற்று பிஏ பிஎல் சட்டப்படிப்பை முடித்த பின் இடையில் மணமானாலும் இடை நின்று போகாமல் படித்து முடித்தவர். இன்று மலையும் மாவட்டமும் தெரிந்தவர்கள் அனைவரும் ஸ்ரீபதியை பாராட்டி போற்றுக் கொண்டிருப்பதற்கு காரணம் அவருடைய வயதா, அவருடைய இனமா, அவர் வெற்றி அடைந்திருக்கும் துறையா, மூன்றுமே எனலாம். ஆனால் நான் உண்மையிலேயே அதிர்ச்சியில் மூச்சு அயர்ந்திருந்தேன். இந்த தகவலை கேட்டபொழுது ஸ்ரீபதிக்கு தேர்வு வரும் தேதியிலேதான் பிரசவ தேதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. தேர்வுக்கு 2 நாட்கள் முன் குழந்தையும் பிறந்துவிட்டது. தேர்வை கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று தீவிரமாக இருந்தார் என்றார். அதோடு மருத்துவரின் ஆலோசனைப்படி வேறெப்படி பத்திரமாக போக முடியும் என்று கேட்டுவிட்டு முடிவெடுக்குமாறு நம் பள்ளியின் பணியாற்றும் ஆசிரியர் பரமுவிடம் மட்டும் கூறியிருந்தேன். பரமு ஸ்ரீபதி இணையரின் நண்பர், ஒரே ஊர். மற்றபடி அவர் சென்றாரா இல்லையா என்று கூட கேட்கவில்லை. யாரு வேண்டுமானாலும் ஆலோசனை கூறலாம், ஆனால் எடுத்து செயல்படுத்துவதில்தானே எல்லாமே இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து வெறும் காரை பாதுகாப்பான சொகுசு காராக மாற்றி ஸ்ரீபதி தேர்வுக்கு சென்னை சென்றார். தேர்வு எழுதினார். இதோ வெற்றி வாகையும் சூடியிருக்கின்றார். உண்மையாகவே நினைத்து பார்த்தால் ஏய் எப்பட்றா என்று சொல்வதற்கு முன் தொண்டை குழி திக் திக் அடிக்கின்றது. ரத்தம் சொட்ட சொட்ட எப்படித்தான் ஸ்ரீபதி இதை எதிர்கொண்டாரோ என்று. அதைவிட பெருமைப்படவும் பாராட்டப்படவும் வேண்டிய நபர் வெங்கட்ராமன், ஸ்ரீபதியின் இணையர். புள்ளதான் முக்கியமென்று சொல்லி தடைக்கல்லாக நிற்கும் ஆண்களுக்கு மத்தியில் அவர் ஸ்ரீபதியின் இறக்கைகளில் பாராசூட் பொருத்திவிட்டவர் போன்று தெரிகின்றார் என பாராட்டி இருக்கின்றனர்.
திருமணமாகிய இளம் வயதில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரசவத்திற்கு அடுத்த நாள் ஜவ்வாது மலையில் இருந்து சென்னை வரை சென்று தேர்வெழுதி வென்று காட்டிய பழங்குடியின பெண்ணின் கதை கேட்போரை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, நீதிபதியான ஸ்ரீபதியை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.